உலகெங்கும் உள்ள எசன்ஸ் அஸ்ட்ரோ நேயர்களுக்கு மோசஸின் இனிய வணக்கங்கள். ஸோ இப்போ தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பித்ரு தோஷங்களுக்கு உண்டான ஒரு சிறப்பான நிகழ்வாக நாம் பார்க்குறோம். ஏன்னா எப்போதும் ஒரு அமாவாசைக்கே திதி தர்ப்பணம் நிறைய பேர் கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ அப்போ கொடுக்க முடியாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தலாம். இதில் தர்ப்பணம் யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கக்கூடாது, தலைப்பே இதுதான். திதி தர்ப்பணம் யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கக்கூடாது, கொடுக்கறதுனால எல்லாம் நல்லது நடக்கும், எது கெட்டது நடக்கும், சரிங்களா? இதை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா திதி தர்ப்பணம் யார் கொடுக்கணும், யார் கொடுக்கக்கூடாது. ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் பார்த்தா திதி தர்ப்பணத்தை உங்கள் தாத்தா பாட்டியால் வந்த கர்ம வினைகள் தான், பித்ரு தோஷம் தான் உங்களோட சுய ஜாதகத்தில் தெரியும். அப்போ திதி தர்ப்பணம் அதுக்கப்புறமா குழந்தை பேருக்கு அப்புறம் நடந்தவங்களுடைய விஷயங்கள் யார் பார்க்க முடியும்னா உங்களுடைய குழந்தைகள் ஜாதகத்தால் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தை உங்களோட குழந்தை ஜாதகத்தை பித்ரு தோஷத்தோடு இருந்தால் அந்த பித்திருக்கள் சாபம் தொடர்கிறதுன்னு என்று அர்த்தம். சப்போஸ் அவங்க உங்களுக்கு முதல் குழந்தை பிறந்திருக்கு, பித்ரு தோஷம் இல்லை, ரெண்டாவது குழந்தை பித்ரு தோஷம் இருந்திருக்கு. அப்போ இந்த முதல் குழந்தைக்கு இரண்டாவது குழந்தைக்கு இடைப்பட்ட காலத்தில் ஒரு துக்க நிகழ்வு உங்கள் குடும்பத்தில் நடந்திருக்கு, யாரோ உங்கள் பங்காளிங்களுக்குள்ள இறந்துருப்பாங்க, அவங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்பது தான் விஷயம், சரிங்களா? இதை நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு நல்லா புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை எனக்கு டைம் பாஸ் ஆகுது, நான் எல்லாருக்கும் கொடுப்பேன் அப்படின்றது உங்களுடைய சுய விருப்பத்தை பொறுத்தது. இந்த இறந்த, ஏன்னா அந்த இறந்த அந்த முதல் வருடம் என்பது எல்லாருமே திதி தர்ப்பணம் கொடுக்கணும். அவங்களுடைய ஆண் பெண் ரெண்டு குழந்தை. ஏன்னா பெண்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கலாமான்ற ஒரு கேள்வியும் இருக்கும். கண்டிப்பாக அவங்களும் கொடுத்தே ஆகணும். யாருக்குன்னா அவங்களோட அப்பா அம்மாவுக்கு. சப்போஸ் அவங்களுக்கு அவங்க வயிற்றுல பிறந்த குழந்தையா இருந்ததுன்னா அவங்களுக்கு, அவங்களோட உடன் பிறந்தவங்களுக்கு, ரத்த உறவுகளுக்கு கண்டிப்பாக திதி தர்ப்பணம் கொடுக்கணும். திதி தர்ப்பணம் ஏன் கொடுக்கணும் அப்படின்றது என்னன்னாக்கா, அவங்களால நம்ம மேல ஏற்பட்ட அழுக்கை நம்ம தொடச்சிக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். திதி தர்ப்பணம் ஏன் கொடுக்குறோம்னா, அவங்களால நம்ம பேர்ல ஒரு அழுக்கு ஏற்பட்டிருக்கும், அந்த அழுக்கை நாம தொடச்சிக்கிறோம். அழுக்கா இருக்கிற அவங்களையும் குளிப்பாட்டி தூய்மையாக்குறோம், அதான் இறைவனாக்குறோம் அப்படின்னு எழுதுறோம். ஏன்னா அவங்களையும் புனிதப்படுத்தி தெய்வமாக்கணும், அதனால ஏற்பட்ட அழுக்கு நாமளும் தொடச்சிக்கணும். இது ரெண்டு நிகழ்வும் நடந்தால் மட்டும்தான் பித்ரு தோஷம் என்பது முழுமையாக நீங்கும். சரி, இந்த பித்ரு தோஷம் நீங்கிடுச்சா இல்லையா, இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்? அடுத்த விஷயம், இப்போ பித்ரு தோஷம் இருக்கக்கூடிய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பொழுதும் கணவன் மனைவி சண்டை இருக்கும். அந்த சண்டை எப்படின்னா ரத்த காயத்தில் முடியும். அப்போதான் அமைதியாவாங்க. ஒரு அடி விழுந்து ஒரு ரத்தம் ஒரு டிராப் கீழே வரணும், அப்போதான் ரெண்டு பேரும் சண்டை பண்ண. அது வரையும் அடிச்சுட்டு அப்படியே சும்மா WWF மாதிரி இருக்கும். ஸோ குடும்பத்தில் எந்த ஒரு சரியான முடிவு எடுக்க மாட்டாங்க. எடுக்கிறது எல்லாமே சொல்லுவாங்களா, புடுங்கினது எல்லாமே தேவையில்லாத ஆணியாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும். மேலும் என்னன்னாக்கா நிறைய பேருக்கு இந்த திருமணம் தாமதங்கள் ஏற்படும். திருமணம் வந்து வரன் தேடும் போது சரியான ஜாதகம் கிடைக்காம திருமண தடைகள் தாமதங்கள் ஏற்படும். ஜாதகத்தில் திருமணத்துக்கான காலகட்டம் இருக்கும், வாய்ப்பு இருக்கும், பயன்படுத்திக்க முடியாமல் போகும். மேலும் என்னன்னாக்கா இந்த சிறு வயது குழந்தைகள் வந்து இந்த தகாத உறவு, காதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சரியான நபரை காதலிக்க மாட்டாங்க. ஏதாவது ஏடா கூடமா எங்கேயா போய் மாட்டிக்கிட்டு சிக்கி அப்படி இருக்குல்ல. காதல் என்பது சரியான ஒரு விஷயமானா சிலருக்கு சரியானது, சிலருக்கு அந்த நபரை தேர்ந்தெடுக்கக்கூடிய சரியான நபரா இல்லையா என்பதுக்கு இந்த பித்ரு தோஷமும் ஒரு காரணியாக இருக்குது. நான் நிறையா ஆய்வுகள் பண்ணதில் நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அதே போல் என்னன்னாக்கா சரியாக வேலை கிடைக்காது. அப்படி வேலை கிடைச்சா சரியான ஊதியம், வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. புரியுதுல? ஒரு இடத்துல போய் வேலைக்கு போவாங்க, நல்லா இவன் பாட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருப்பான். ஆனால் பார்த்தோன்னா வேலையை அதுக்கான சம்பளமே கொடுக்க மாட்டான், கம்மியாக இருக்கும். சில பேர் உட்காந்து ஓபி அடிச்சுனே இருப்பான், அவன் பார்த்தா ப்ரொமோஷன் வாங்கிட்டே போயிட்டு இருப்பான். ஸோ இது எல்லாருமே இந்த வேலை செய்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். சில பேர் எல்லா ஆஃபீஸ்லேயும் இந்த மாதிரியான நிகழ்வு கேட்டால் நம்ம வந்து அவன் ஜால்ரா போட்டான்லாம் சொல்லுவோம். அப்போ நீங்களும் ஜால்ரா போட வேண்டியது தானே, நீங்கள் ஏன் போடல அப்படின்னு நம்ம திருப்பி கேட்போன்னு வச்சுக்க. ஸோ கேட்டால் நான் வந்து ஒழுங்காக இருக்கேன், உண்மையாக இருக்கேன், இதெல்லாம் வந்து நீங்கள் பேசக்கூடிய டைலாக். இந்த டைலாக்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு எக்ஸ்டர்னலாக இருக்க ஃபேக்டர்ஸ்லேருந்து சொல்லக்கூடிய விஷயம், புரியுதுங்களா? அவங்கெல்லாம் திதி தர்ப்பணம் கொடுத்து அவங்கள அவங்க முன்னோர்கள் புனிதமாயிட்டாங்க. உங்கள் ஆளுங்க புனிதம் அடையலை, உங்களை போட்டு கர்ம விஷயங்களை போட்டு ஒரு நசுக்கு நசுக்குறாங்க. ஏன்னா என்னை அனுப்பு, அப்போ தான் நான் உனக்கு இதை கொடுப்பேன்ற கணக்கு அது, சரிங்களா? நான் பவர் ஆனாதான் உனக்கே பவரு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அவங்க சூப்பர் ஸ்டாராக இருந்தால் தான் நீங்கள் அட்லீஸ்ட் சுப்ரீம் ஸ்டாராவது இருக்க முடியும், புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயந்தான். ஸோ அவங்கள நாம் ஒளி உடல் பெற்று அவங்கள வந்து அந்த வெளிச்சத்தை நோக்கி பயணிக்க வைக்கணும். அவங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கணும். இருட்டில் தடுமாறிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு டார்ச் கொடுக்குற மாதிரி நம்ம அவங்க வெளிச்சத்தை கொடுத்தது தான் தெய்வமாக்குறதுன்ற பேர். அவங்க இருட்டில் தடுமாறினாங்களா நீங்களும் வாழ்க்கையில் தடுமாறி கொண்டிருப்பீர்கள். எதை முடிவு எடுக்கிறதுல சரியான முடிவு எடுக்க முடியாமல் தப்பாக எடுத்துட்டு எங்கேயோ அவன்கிட்ட காசை கொடுத்து ஏமாறுவாங்க இல்லையா? சீட்டு கட்டினா ஏமாறுவாங்க, எங்கேயாவது எதுலையோ ஒரு பேங்க்கில் போட்டிருப்பாங்க, எவனோ ஆட்டை போட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரியான தடுமாறக்கூடிய எல்லாருடைய வாழ்க்கையிலும் பித்ருதோஷம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வேலையில் இந்த ப்ரொமோஷன் கிடைப்பது, இந்த மாதிரியான விஷயம்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த விஷயங்களும் இதுதான் பெஞ்சை கடைசி வரையும் தொடச்சிக்கிட்டே இருப்பார். அதே பெஞ்சில் உட்காந்துனே இருப்பார். சொல்லுவாங்க சில பேர், நான் வேலையில் போய் சேர்ந்த இதே பெஞ்சில் உட்காந்துங்க 15 வருஷம் ஆச்சு, பெஞ்சு நகரவே இல்லை அப்படின்வாங்க. இதை நிறைய பேர் நம்ம ஜோதிடம் வந்து கேட்குறவங்க நிறைய பேர் சொல்லிருக்காங்க. அப்போ என்னன்னாக்கா அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு இந்த பித்திருக்களால் ஏற்பட்ட, பித்ருன்னா நம்ம உறவுகள், நம்ம விட்டு போனவங்க தான் பித்ருக்கள். அது எல்லாமே பித்ரு தான், நம்மளை விட்டு போனவங்க எல்லாமே பித்ருக்கள் தான். ஸோ அவங்கள செய்ய வேண்டிய சில விஷயங்களில் அவங்களால் ஏற்பட்ட அந்த கழிவு அழுக்கு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்களும் இருட்டில் வழி தெரியாமல் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. அப்போ தெளிவான வழி என்பது கிடைக்காது, உங்கள் ஆன்மீகம் தடைபடும். குல தெய்வத்தை நீங்கள் கும்பிட்டாலும் அதோடைய அருள் அனுபவிக்க முடியும். அதாவது எல்லா இறைவன் எல்லாருக்கும் அருள் கொடுக்குறார். நீ சாமி கும்பிட்டாலும் கும்பிடலாலும் இறை அருள் நம்மக்கிட்ட நிறைவாக இருக்குது, நாமளால் எடுத்து தின்ன முடியாமல் இருக்கும். அதை எடுத்து தின்பதுக்கு தான் நமக்கு வந்து என்னன்னாக்கா, ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ காரு ரொம்ப நாளாக எடுக்காமல் இருந்தீங்கன்னா தூசு படிஞ்சிருக்கும். அப்படியே நீங்கள் ஒரு ஹைவேஸில் போகும்போது அந்த வைபரை போட்டு தொடச்சிங்கன்னா விஷன் கிளியராக இருக்கும், பாதை க்ளீனாக இருக்கும். அதுதான் பித்ரு தோஷத்தை நீக்க, அழுக்கை நீக்குவ. தோஷம்னாவே அழுக்குன்னு வச்சுக்கோங்க. பித்திருக்களால் ஏற்பட்ட அழுக்கை நீக்குவது தான் பித்ரு தோஷம். அதாவது பித்திருக்கால் ஏற்பட்ட அழுக்கை நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கறது வழியாக அந்த அழுக்கை துடைத்து புனிதம் நீங்களும் அடைகிறீங்க, அவங்களும் புனிதமாக்குறீங்க. ஸோ இந்த ஒரு உணர்வுடன் நீங்கள் இந்த பித்திருக்களுக்கு உண்டான தர்ப்பணத்தை செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை வெற்றி உங்களை தேடி வரும், நீங்கள் தேடணும்னு அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம்.
Audio Jungle.